இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஏனாமில் கனமழை, மரங்கள் முறிந்து விழுந்தது, மின்சாரம் துண்டிப்பு. மாணவர்கள் பயணம் செய்யும் வாகனங்களை ஆய்வு செய்த போக்குவரத்து அதிகாரிகள், ஆய்வுக்கு உட்படுத்தப்படாத வாகனங்களை இயக்க தடை. குடிபோதையில் காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய நபர், எட்டு பேர் காயமடைந்ததால் தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்த மக்கள். புதுச்சேரியில் குடிபோதையில் தாறுமாறாக காரை ஓட்டி சாலையில் சென்ற எட்டு பேரை காயம் ஏற்படுத்திய வாலிபரை பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலையையொட்டியுள்ள துய்மா வீதியில் கார் ஒன்று தாறுமாறாக ஓடத் தொடங்கியது. அந்த காரை வாலிபர் ஒருவர் ஓட்டினார். அவர் குடிபோதையில் இருந்ததாக தெரிகிறது. மேலும் அவருடன் இளம்பெண் ஒருவரும் உடனிருந்தார். இந்த காரை போக்குவரத்து போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றனர். அந்த கார் துய்மா வீதியிலிருந்து புஸ்ஸி வீதியை நோக்கி சென்றது. அண்ணா சிலை அருகே ஒதியஞ்சாலை போலீசார் காரை தடுத்து நிறுத்த முயன்றனர். காரை ஓட்டி வந்த வாலிபர் காரை நிறுத்துவது போல் போக்கு காட்டிவிட்டு அங்கிருந்து தப்பினார். இதையடுத்து வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கத்திலும் போலீசார் மறித்ததால் கார் முதலியார்பேட்டை நோக்கி சென்றது. அதன்பின் அந்த கார் புவன்கரை வீதி வழியாக இந்திரா காந்தி சிலை நோக்கி சென்றது. காரை ஓட்டிய வாலிபர் குடிபோதையில் இருந்ததால் சாலைகளில் சென்ற இருசக்கர வாகனங்களை இடித்து மோதிவிட்டு நிற்காமல் சென்றார். இந்த விபத்தில் எட்டு பேர் காயமடைந்தனர். இதற்கிடையே அந்த கார் இந்திரா காந்தி சிலை அருகே போக்குவரத்து நெரிசலில் சிக்கி நின்றுவிட்டது. விபத்து ஏற்படுத்திய காரை பின்தொடர்ந்து வந்த பொதுமக்கள் காரில் இருந்த வாலிபரையும் அந்த பெண்ணையும் கீழே இறக்கிவிட்டனர். இதையடுத்து காரை ஓட்டிய வாலிபருக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். மேலும் அந்த காரை அடித்து நொறுக்கி கண்ணாடியில் பெரிய கல்லை போட்டு உடைத்தனர். இந்த சம்பவம் காரணமாக இந்திரா காந்தி சிக்னலில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதன்பின் அந்த வாலிபரை பொதுமக்கள் உருளையன்பேட்டை போலீசில் ஒப்படைத்தனர். இது விபத்து வழக்கு என்பதால் உருளையன்பேட்டை போலீசார் கிழக்கு பகுதி போக்குவரத்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே போக்குவரத்து போலீசார் அந்த வாலிபரை அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். இதில் அவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த டாட்டூ கலைஞரான கமல்நாத் என்பதும் அவருடன் இருந்த பெண் தோழி என்பதும் தெரிய வந்தது. பின்னர் கமல்நாத் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
புதுச்சேரியில் இயக்கப்பட்டு வரும் அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி வாகனங்களை போக்குவரத்து துறை அதிகாரி ஆய்வு செய்தார். மேலும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படாத வாகனங்களை இயக்க தடை விதிக்கப்படும் என போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார் தெரிவித்தார். புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து வருகின்ற பனிரெண்டாம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்த விடுமுறை நாட்களில் பள்ளி வாகனங்களை சீரமைக்கும் பணிகளில் கல்வி நிறுவனங்கள் ஈடுபட்டனர். இதனிடையே புதுச்சேரி போக்குவரத்து துறை அதிகாரிகள் மாணவ மாணவிகளை பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவர்கள் பயணம் செய்யும் கல்வி நிறுவன வாகனங்களை ஆய்வு செய்யும் சிறப்பு முகாம் இரண்டு நாட்கள் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் கனரக முனையம் பகுதியில் நடத்தி வருகின்றனர். இதில் பள்ளி, கல்லூரி மற்றும் அரசின் மாணவர்களுக்கான இலவச பேருந்து என மொத்தம் தொள்ளாயிரம் வாகனங்கள் அதிகாரிகளின் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் முன்னிலையில் ஆறு குழுக்கள் அமைக்கப்பட்டு வாகனங்களில் முதலுதவி பெட்டி, தீயணைப்பு கருவி, அவசர வழி, கதவு பூட்டுகள், வேக கட்டுப்பாட்டு கருவி, பிரமிட், ஓட்டுநர்கள் ஐந்து வருட அனுபவம் உள்ளவர்களா, வாகன மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் பெற்றுள்ளதா, ஐ பி எஸ் கருவி பொருத்தப்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆய்வு நடத்தினர். இந்த ஆய்வின் போது மேற்கண்ட வசதிகள் சரியாக வாகனங்களில் ஒரு வாரத்திற்குள் சரி செய்து இயக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் இந்த ஆய்வின் போது வாகனங்களில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டால் அதனை எவ்வாறு அணைக்க வேண்டும் என தீயணைப்புத் துறையினர் வாகன ஓட்டுநர்களுக்கு செயல்முறை விளக்கம் அளித்தனர். மேலும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படாத வாகனங்களை இயக்க தடை விதிக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே ரோட்டை கடந்தபோது விபத்து. தந்தையின் கண் எதிரே பலியான மகன். விபத்து ஏற்படுத்திய டிரைவர் கைது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த வேம்புகுண்டி கிராமத்தை சேர்ந்தவர் வீராசாமி கொத்தனார் வேலை பார்த்து வருகிறார். இவரது மகன் சதீஷ் திண்டிவனத்தில் உள்ள பெட்ரோல் பங்கில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் சதீஷ் தனது தந்தையை ஓமந்தூர் கிராமத்திலிருந்து அழைத்து வருவதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் திண்டிவனத்திலிருந்து ஓமந்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஓமந்தூர் கூட்டு சாலையில் தனது தந்தையை கூப்பிட்டு வருவதற்காக ரோடை கடந்தபோது புதுவையிலிருந்து அதிவேகமாக வந்த காரானது சதீஷ் மீது மோதி சதீஷ் தூக்கி வீசப்பட்டு தனது தந்தை கண்ணெதிரே சம்பவ இடத்திலேயே பலியானார். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த கிளியனூர் போலீசார் விபத்து ஏற்படுத்திய டிரைவர் பாம்பூண்டி கிராமத்தை சேர்ந்த ராஜா என்பவரை கைது செய்து இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தந்தை கண்ணெதிரே மகன் பலியான சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் இன்று அதிகாலை முதல் பலத்த காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக பல இடங்களில் மரங்கள், விளம்பர பலகைகள் சாலைகளில் விழுந்தது. இதனால் பாதுகாப்பு கருதி அப்பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா கோதாவரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் அப்பகுதி மக்கள் கடந்த சில நாட்களாக கடும் வெப்பத்தினால் அவதிப்பட்டு வந்த நிலையில் திடீரென இன்று அதிகாலை முதல் பலத்த காற்றுடன் சுமார் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. இதனால் பல்வேறு இடங்களில் மரங்கள் வேரோடு முறிந்து சாலைகளில் விழுந்தது.
அதேபோல் கோடை விடுமுறைக்காக அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி கூடத்தின் அறிவிப்பு பேனர்கள் மற்றும் சில விளம்பர பேனர்கள் சாலைகளில் சாய்ந்து விழுந்தது. இதனால் பல்வேறு சாலைகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்களவைத் தேர்தலில் ஏனாம் தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள டாக்டர் எஸ் ஆர் கே கல்லூரி வளாகத்தை சுற்றி மழையை நீர் தேங்கியும் மரங்கள் விழுந்தும் உள்ளதால் பாதுகாப்பு கருதி அவ்வழி சாலை முழுவதுமாக மூடப்பட்டுள்ளது. காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக அப்பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகாலை முதல் சுமார் எட்டு மணி வரை மழை பெய்த நிலையில் அங்கு நாற்பத்தி ஐந்து புள்ளி அறுபது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சில மணி நேரம் பெய்த மழை திடீர் மழையினால் அப்பகுதி முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவினாலும் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அரசு துறைகளில் முன்மாதிரியாக கடைநிலை ஊழியர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடத்திய ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனின் செயல்பாடு பல்வேறு தரப்பினரிடையே வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. புதுச்சேரி அரசு துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் இரண்டாம் கட்ட ஊழியர்களுக்கு மட்டுமே துறை சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த நிலையில் புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் பணியாற்றிய கடைநிலை ஊழியர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தி அசத்தியிருக்கிறார் அதன் இயக்குநர் இளங்கோவன். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சமையல் கலைஞராக பணிபுரிந்த சுகுணாவிற்கு வில்லியனூர் கண்ணகி பெண்கள் விடுதியிலும் மற்றும் முப்பத்தைந்து ஆண்டுகளாக பணிபுரிந்த ஊழியர் குப்பனுக்கு பாகூர் பெண்கள் விடுதியிலும் பணி நிறைவு பாராட்டு விழா மேற்கூறிய இரண்டு இடங்களில் நடைபெற்றது. விழாவில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊழியர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து அவர்களது தன்னலமற்ற சேவையை பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், ஒவ்வொரு அரசு துறைகளிலும் கடைநிலை ஊழியர்களின் பங்கு மிக முக்கியமானது என்றும், அதனை சரியாகவும் நேர்மையாகவும் செய்தால் துறை வளர்ச்சி அடையும் என்றும், அரசு துறைகளை நாடும் பொதுமக்களும் முதலில் கடைநிலை ஊழியர்களை தான் சந்திக்கிறார்கள் என்றும், எனவே கடைநிலை ஊழியர்களும் பாராட்டுக்குரியவர்களே என்றார். அரசு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெறும் கடைநிலை ஊழியர்களுக்கும் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்த துறை அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். ஆரோவில் வளர்ச்சிப் பணிக்காக நிலங்கள் கையகப்படுத்துவதில் பல கோடி ரூபாய் ஊழல். ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்துவிட்டு ஒரு கிலோ தகரத்தை வாங்குவதாக ஆரோவில் வாசிகள் வேதனை. ஆரோவில் என்பது ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனம் உதவியுடன் உலகில் உள்ள எல்லா நாடுகளையும் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் மத கோட்பாடுகள், அரசியல் ஈடுபாடுகள், நாட்டுப்பற்று இவைகளை தாண்டி அமைதி, சிறந்து வளரும் சமூகம் முதலியவற்றின் அடிப்படையில் மனிதகுல ஒருமைப்பாட்டை உண்மையாக்குவதே ஆரோவில்லின் நோக்கம் என்ற பிரகடனத்தோடு ஸ்ரீ அன்னையால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுதான் ஆரோவில் எனும் சர்வதேச நகரமாகும். புதுச்சேரிக்கு அருகில் அமைந்துள்ள இந்த நகரமானது தற்போது மத்திய அரசின் மேற்பார்வையில் உள்ளது. ஐம்பத்து இரண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இங்கு வசித்து வருகின்றனர். அனைத்து சமூக பண்பாட்டு பின்னணிகளை கொண்டுள்ள அவர்கள் ஒட்டுமொத்த மனித இனத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்றனர். இந்நகரத்தின் மக்கள் தொகை தொடர்ந்து வளர்ச்சி பெற்று வருகிறது. இதற்காக ஆரோவில்லில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக வளர்ச்சி பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. மேலும் அன்னையின் கனவு திட்டமான வளர்ச்சி பணிக்கான ஆரோவில் ஃபவுண்டேஷன் நிலத்தை கையகப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. ஆரோவில்லிற்கு பயன்படாத இடத்தை விற்பனை செய்துவிட்டு ஆரோவிலுக்கு தேவையான இடத்தை வாங்கிக் கொள்வது, அதாவது கைமாற்று முறை என்ற அடிப்படையில் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. இப்படி நிலங்கள் கையகப்படுத்தப்படுவதில் கோடிக்கணக்கில் ஊழல்கள் நடந்திருப்பதாக ஆரோவில் வாசிகள் ஆரோவில் ஃபவுண்டேஷன் மீது புகார் தெரிவித்துள்ளனர். அதாவது நிலங்களை விற்கும் போதும் வாங்கும் போதும் ஆரோவில் வாசிகளுக்கு எந்தவித தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என்பதும் அவர்களின் முக்கிய புகாராகும். மேலும் தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை வழி வசதி உள்ள ஆரோவில் இடங்களை குறைந்த விலைக்கு விற்றுவிட்டு வழி இல்லாத பயனற்ற இடங்களை ஆரோவில் கோடிக்கணக்கில் செலவு செய்து வாங்குவதாக புகார் தெரிவித்துள்ளது. அதாவது ஆரோவில்லில் மேம்பாட்டு வளர்ச்சி, உள்கட்டமைப்பு வளர்ச்சி என்பதில் எங்களுக்கு எவ்வித மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆரோவில் வளர வேண்டும் என்பதுதான் எங்களது எண்ணம். அதே சமயத்தில் இடங்களை விற்கும் போதும் வாங்கும் போதும் ஆரோவில் வாசிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாகும். இதுகுறித்து ஆரோவில் வாசியான காளி கூறும்போது, ஆரோவில்லில் என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. எப்போதும் இல்லாத அளவிற்கு புதிய செயலர் பதவியேற்ற பிறகு கடந்த இரண்டரை வருடங்களாக ஆரோவில் இடங்கள் குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்பட்டு தேவையில்லாத இடங்களை கோடிக்கணக்கில் செலவு செய்து வாங்கப்படுகிறது. இங்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை என்று தெரிவித்த அவர், ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்துவிட்டு அதற்கு மாறாக ஒரு கிலோ தகரத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்றும் வேதனையுடன் தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்து கேள்வி கேட்டால் தங்களது விசாக்களை புதுப்பிக்க ஆரோவில் நிர்வாகம் மறுத்து தங்களை வேதனைக்கு உள்ளாக்குவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் ஆரோவில் மக்கள் தொடர்பு அதிகாரி பாலமுருகன் கூறும்போது, ஆரோ ஆர்ச்சார்ட் என்ற பழத்தோட்டத்தில் இருந்துதான் ஆரோவில் முழுவதும் பழங்கள், காய்கறிகள் விநியோகம் செய்யப்படுகிறது. அங்கு உள்ள நாற்பத்து மூன்று ஏக்கரில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள முப்பது ஏக்கர் நிலங்களை ஒரு ஏக்கர் வெறும் ஏழு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்திருப்பதாகவும், இதனால் ஆரோவிலுக்கு இருநூறு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் புகார் தெரிவித்த அவர், தேவையில்லாத இடத்தை கோடிக்கணக்கில் செலவு செய்து வாங்கியிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரியில் முழுவதும் போலி மதுபான ஆலைகள் அமைத்து போலி மதுபானங்கள் தயாரித்து புதுச்சேரியில் விற்பதாகவும் தமிழகத்திற்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு இங்கிருந்து கடத்தப்படுவதாக அதிமுக பரபரப்பு குற்றச்சாட்டு. அரசு நீதி விசாரணைக்கு உத்தரவிட வலியுறுத்தல். இதுகுறித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், புதுச்சேரி மாநிலம் கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் மாநிலமாகவும் போலி மதுபானம் தயாரிக்கும் பிராந்தியமாகவும் இருந்து வருகிறது. இதனால் புதுச்சேரி அரசின் பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளது. ஆங்காங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளும் ஏற்பட்டு வருகிறது என்ற அவர், கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு உளுந்தூர்பேட்டையில் புதுச்சேரியிலிருந்து கடத்தப்பட்ட போலி மதுபானங்களை அங்குள்ள கலால் துறை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இவை அனைத்தும் புதுச்சேரியில் தயாரிக்கப்பட்ட போலி மதுபானங்கள் என கண்டறியப்பட்டுள்ளது என்ற அவர், போலி மதுபானங்கள் விற்பனை செய்வதால் புதுச்சேரி அரசாங்கத்திற்கு எந்தவிதமான வருமானமும் இல்லை. புதுச்சேரியிலிருந்து கடத்தப்படுகின்ற மதுபானங்கள் கடையில் வரி செலுத்தி விற்பனை செய்யக்கூடிய மதுபானங்கள் அல்ல. இவர்கள் போலியாக ரசாயன பவுடர்களை கலந்து போலி லேபிள்களை ஒட்டி தயாரித்து விற்பனை செய்து வருகின்றனர். இதனால் புதுச்சேரி அரசுக்கு பெரிய வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. தமிழகத்தை சேர்ந்த எட்டு மாவட்டங்கள் திருவாரூர், நாகப்பட்டினம், சிதம்பரம், விழுப்புரம், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்கு தங்கு தடையின்றி புதுச்சேரியிலிருந்து சாராயம் உள்ளிட்ட போலி மதுபானங்கள் கடத்தப்படுகின்றது என்றும் கணக்கு காட்டுவதற்காக ஒரு சில வியாபாரிகளை பிடிக்கின்றனர். ஆகவே புதுச்சேரி அரசு இதை கருத்தில் கொள்ள வேண்டும். முதலமைச்சர் உடனடியாக ஐ ஏ எஸ் அதிகாரி தலைமையில் விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், புதுச்சேரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் போலி மதுபான தொழிற்சாலை நடத்தப்பட்டு அதிலிருந்து தயாரிக்கப்படும் மதுபானங்கள் புதுச்சேரியிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. தமிழகத்திற்கும் இங்கிருந்து கடத்தப்படுகின்றது. இதனால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆகவே ஆளுநரும் முதலமைச்சரும் தலையிட்டு இந்த விவகாரத்தில் உரிய நிதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பிறந்த நாளையொட்டி அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்ததுடன் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினார். புதுச்சேரி ராகுல்காந்தி தேசிய பேரவையின் சார்பில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமியின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவையின் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடகப் பிரிவு சேர்மனுமான ஆர் இ சேகர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் திருவேங்கடம் தலைமையில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி முன்னிலையில் அண்ணா சாலையில் ஏழை எளிய மக்களுக்கு மளிகை தொகுப்புகள் மற்றும் உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ராகுல்காந்தி தேசிய பேரவையின் செயலர் தயாளன், காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் கோவிந்தராஜ், பிரச்சார குழு சேர்மன் திருநாவுக்கரசு, ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சேர்மன் அமுதரசன், முதலியார்பேட்டை ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் தலைவர் புஷ்பராஜ், மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் கோதண்டபாணி, முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் பிரபு, மத்திய மாவட்ட ஊடக பிரிவு ஒருங்கிணைப்பாளர் மோகன்ராஜ் மற்றும் செல்வம், உதயகுமார் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூரில் ஆக்கிரமிப்பை அகற்ற வியாபாரிகள் எதிர்ப்பு, சமரசம் செய்து வைத்தார் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா. வில்லியனூர் வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறை சார்பில் வில்லியனூர் மாட வீதிகளில் சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகள், விளம்பர பேனர்களை துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் தலைமையில் அதிகாரிகள் நேற்று முன்தினம் முதல் அகற்றி வருகின்றனர். நேற்று மூன்றாவது நாளாக ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி தொடர்ந்தது. அப்போது வியாபாரிகள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா முற்றுகையில் ஈடுபட்டிருந்த வியாபாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது போதிய கால அவகாசம் கொடுக்காமல் ஆக்கிரமிப்பை அகற்றுவதால் வியாபாரம் பாதிப்பதாக புகார் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் துறை உதவி பொறியாளர் தலைமையிலான அதிகாரிகளிடம் வியாபாரிகளின் கோரிக்கையை பரிசீலித்து அவர்களுக்கு போதிய கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு அதிகாரிகளும் மேலதிகாரிகளும் கலந்து பேசி பதிலளிப்பதாக தெரிவித்தனர். அதன் பின்னர் வியாபாரிகள் கலைந்து சென்றனர். ரெட்டணை கிராம தேவதையான ஸ்ரீ வன்னியம்மன் ஆலய செடல் மகோற்சவ விழாவை முன்னிட்டு இரவு தேரோட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் கிராம தேவதையான ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய செடல் மகோற்சவத்தை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வீரபத்ர சுவாமி மற்றும் ஸ்ரீ வன்னியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து முதலில் வீரபத்ர சுவாமி அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் சிறிய தேரில் ஸ்ரீ வெண்ணியம்மன் எழுந்தருளினார். தொடர்ந்து தேரில் காட்சியளித்த ஸ்ரீ வெண்ணியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் தேர் மாட வீதி வழியாக இரவு வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இதில் ரெட்டணை கிராம சுற்றுவட்டார பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஏனாமில் கனமழை, மரங்கள் முறிந்து விழுந்தது, மின்சாரம் துண்டிப்பு. மாணவர்கள் பயணம் செய்யும் வாகனங்களை ஆய்வு செய்த போக்குவரத்து அதிகாரிகள், ஆய்வுக்கு உட்படுத்தப்படாத வாகனங்களை இயக்க தடை. குடிபோதையில் காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய நபர், எட்டு பேர் காயமடைந்ததால் தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்த மக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.